ஏ சர்லா என்ன மோனிகாவை இன்னும் காலம் நானும் அவளைதான் தேடிட்டு இருக்கேன் என்னாச்சுன்னு தெரியலே நம்ம வீட்டுக்கு போய் பாப்போமா வீட்டுக்கு ம் சரி வா போலாம் வா மோனிகா என்னாச்சு

அ ஆ அப்படியே ஆ ஆ நான் அப்படியே போய் சேவத்துல புடிக்கினே ஐயோ என்ன இதுக்கு தான் நான் சைக்கிளே போய் காம்ச்சா இதெல்லாம் எடுத்துட்டு கையில சுளுக்கு மண்டையில வீக்கு வத்துன்னு கட்டு போட்டு அப்புறம் என்ன ஆ நல்ல சத்தான அப்படியா அப்ப சத்தான பொருள் உங்களுக்கு என்ன வேணும் சொல்லு மோனிகா ஸ்வீட் ஜூஸ் சாக்லேட் இதெல்லாம் சாப்பிட சொன்னாரு இதெல்லாம் எதுமே சத்து கிடையாது மோனிகா டாக்டர் தான் சொன்னாரு மோனிகா எனக்கு என்னமோ இதெல்லாம் சரியா படலையே சேபு சும்மா ரெ சங்க ஃப்ரெண்ட்க்கு இப்படி அடி பட்டுருக்கு நீ என்ன நம்ம மாட்டறேன்னு சொல்ற மோனிகா நீ கவலைப்படாத நீ என்ன கேட்டியோ அது எல்லாம் நான் வாங்கிட்டு வரேன் थैंक यू சர்லா பிரபு வா நம்ம போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் சரிலாம் மறக்காம சாக்லேட்டும் ஜூஸும் மறக்காம வாங்கி வந்துடே சரி மறக்க மாட்டேன் கேட்டது எல்லாம் வாங்கிட்டு வரேன் சரியா சர்லா எல்லாத்தையும் வாங்கிட்டு சீக்கிரமா வந்துடுங்க ஆ சரி சரி வாங்கிட்டு வந்துடுறேன் இந்த பிளான் நல்லா மறக்க மாட்டேன்னுச்சி பிரபு வா உனக்கு என்னென்ன கேட்டாலும் அதெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் சரி சரி வா கடைக்கு போலாம் ஆஹ் அவட்டது எல்லாம் வாங்கியாச்சு வா அவ வீட்டுக்கு போலாம் மோனிகா மோனிகா இங்க பாரு நீ கேட்டது

சரி இதெல்லாம் சாப்பிட்டே நான் சீக்கிரமா குணமாயிடுவேன் வேணும் இதெல்லாம் நீ சரி சரி நான் இதெல்லாம் சாப்பிட்றேன் உங்களுக்கு வேற டைம் வந்துடுறேன் நீங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க ஆ சரி நான் கிளம்புறோம் ரொம்ப நம்ம பை ஓகே ஆ பாக்குறதுக்கே ருசியா இருக்கு சாப்பிட்டா எவ்வளவு ருசியா இருக்கும் அப்பா ஒரு வீடியோ எடுப்போம் இங்க பாருங்க எவ்வளவு ஸ்நாக்ஸ் இருக்குன்னு இன்னைக்கு நான் எனக்கு அடி பட்டிருக்கா மாதிரி பண்ண எனக்கு எவ்வளவு ஸ்நாக்ஸ்

நடிக்காத எதுக்கு இப்படி எங்களை ஏமாத்துற உண்மையை சொல்லு எனக்கு சாக்லேட் ஜூஸ் இதெல்லாம் வாங்கி சாப்பிடணும்னு ஆசை ஆனா என்கிட்ட காசு இல்ல அதனாலதான் உங்களை ஏமாத்தி இந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கிட்டேன் மோனிகா உனக்கு இந்த மாதிரி வாங்கி சாப்பிடணும்னு ஆசை இருந்ததுன்னா நீ எங்க கிட்ட சொல்லிருக்கலாமே நாங்க உனக்கு வாங்கி தந்திருக்கோமே அதுக்காக இப்படி எங்களை ஏமாத்தணும்ன்ற அவசியமே கிடையாது இனிமேட்டாவது எங்க கிட்ட உண்மையா நடந்துக்கோ நாங்க உன்னை உண்மையான ஒரு ஃப்ரெண்டா தான் பாக்குறோம் சரியா என்ன மன்னிச்சிடுங்க இனிமேட் யாத்த <coughs> மாட்டேன்